கோவிலில் காலடி எடுத்து வைத்தாலே திருமணம் வரம் அருளும் சுயம்பு முருகன் கோவில். 6 அடி உயரத்தில் முருகன் பிரம்மசாஸ்திர அம்சமாக காட்சியளிக்கும் திருத்தலம். வள்ளி மற்றும் தேவயானை தங்கள் இடம் மாறி காட்சியளிக்கும் உலகின் ஒரே முருகன் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பெரும்பேடு என்ற இடத்தில் அமைந்துள்ள முத்துக்குமாரசுவாமி திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஆலயம் எங்கே உள்ளது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். இந்த ஆலயம் tiruvallur மாவட்டம் பொன்னேரி அருகே பெரும்பேடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. பொன்னேரியிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலும், பொன்னேரி ரயில்வே நிலையத்திலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவள்ளூரிலிருந்து 62 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 45 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. பொன்னேரியிலிருந்து புலிகேட் செல்லும் வழியில் ஆற்று பாலத்தை கடந்தவுடன் பெரும்பேடுக்கு செல்லும் பாதை வரும். கோயிலுக்கு செல்லும் பாதை இருபுறமும் வயல்வெளிகள் சூழ மிகவும் இயற்கையாக காட்சியளிக்கும். கோயிலோட முழுமையான அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த பெரும்பேடு முத்துக்குமாரசுவாமி திருக்கோயில் குளங்கள் மற்றும் பசுமையால் சூழப்பட்ட ஒரு அழகான கிராமத்தில் அமைந்துள்ளது. மேலும் இந்த பகுதியில் உள்ள 3 பிரபலமான முருகன் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். மற்ற 2 கோயில்கள் சிறுவாபுரி மற்றும் ஆண்டார்குப்பம் ஆகும். சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு தற்பொழுதைய கோவில் வளாகத்திற்கு உழவு செய்யும் பொழுது கிராம மக்களால் சுப்பிரமணியர் மற்றும் அவரது துணைவியரான வள்ளி தேவயானை ஆகியோரின் சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன் பின்பு இந்த இடத்தில் பெரிய கோயில் கட்டப்பட்டுள்ளது. தற்பொழுதும் அந்த இடம் இந்த கோவில் வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த கோவில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறது. முருகப்பெருமான் மற்றும் அவர் துணைவியார்களான வள்ளி மற்றும் தேவயானையுடன் சுமார் 6 அடி உயரத்தில் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயம் 30 ஆண்டுகள் முன்பு கட்டப்பட்டாலும் மண்ணில் புதைந்திருந்த முருகன் சிலை சுமார் 600 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்று கூறுகிறார்கள். சுமார் 6 அடி உயர முத்துக்குமாரசுவாமி வள்ளி தேவயானை சமேதராய் காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானை வலப்புறத்தில் தேவயானை இடம்பெற்றுள்ளார். இதுபோன்று வள்ளியும் தேவயானையும் இடமாறி இடம்பெற்று இருப்பது உலகின் ஒரே கோவில் இந்த கோயில்தான். இந்த கோயிலில் பிரம்மசாஸ்திர அம்சமாக முருகன் காட்சியளிக்கிறார். கோயிலில் மூலவராகவும் உற்சவராகவும் முத்துக்குமாரசுவாமி அருள் பாலிக்கிறார். திருமணம் ஆகாதவர்கள் இந்த ஆலயத்தில் உள்ள விநாயகர் சன்னதியில் விளக்கேற்றி வலம் வந்தால் திருமணம் நடக்கும் என்று மக்கள் கூறுகிறார்கள். இந்த கோயிலில் உள்ள முத்துக்குமாரசுவாமி ஈசான மூலையில் அமர்ந்து அருள் பாலித்து வருவதால் ஆந்திராவில் இருந்தும் ஆண்டுதோறும் ஏராளமான முருக பக்தர்கள் நடைப்பயணமாக காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர்.
இப்பொழுது இந்த ஆலயத்தோட அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த ஆலயம் எளிமையான நுழைவாயிலை கொண்டுள்ளது. கோயில் கோபுரத்தில் முருகனின் ஆயுதமான வேல் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. அதேபோல் நுழைவாயிலுக்கு முன்பு முருகனுடைய வேலுக்கென்று தனி சன்னதி அமைந்துள்ளது. கோயில் கோபுரம் உள்ளே வந்ததும் உள்புற கோபுரத்தில் சிவன் பார்வதி அமர்ந்த கோலத்தில் அழகாக காட்சியளிக்கின்றனர். கோயில் உள்ளே அழகான கருவறை மண்டபம் அமைந்துள்ளது. கருவறைக்கு முன்பு முருகனின் வேல், கொடிமரம், பலிபீடம், முருகனின் வாகனமான மயில் வாகனம் அமைந்துள்ளது. கோயில் வளாகத்தின் இடதுபுறம் வேப்பமரத்தடியில் விநாயகர் மற்றும் நாகர் சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறையில் முருகர் 6 அடி உயரத்தில் வள்ளி தேவானையுடன் நின்ற கோலத்தில் முத்துக்குமார சுவாமியாக காட்சியளிக்கின்றார். வள்ளியும் தேவயானையும் தங்கள் பொதுவான இடத்தில் இருந்து மாறி காட்சியளிக்கின்றனர். இது போன்ற அமைப்பு மிகவும் அபூர்வம். உலகில் இந்த கோயில் மட்டும்தான் இவ்வாறு அமைப்பை கொண்டுள்ளது என்று கூறுகிறார்கள். முருகன் இருக்கும் கருவறை முன்பு இடதுபுறத்தில் விநாயகர் சன்னதியும் வலதுபுறத்தில் பழனி ஆண்டவர் போன்ற முருகர் சன்னதியும் அமைந்துள்ளது. கோயிலின் தெற்கு பக்கம் கோயிலின் அழகிய குளம் அமைந்துள்ளது. அந்த நுழைவாயிலும் சிவன் பார்வதி சிலைகள் அழகாக வடிக்கப்பட்டுள்ளது. கருவறை கோஷ்ட தெய்வங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். துர்க்கை முன்பு சண்டிகேஸ்வரர் சன்னதியும் எப்பொழுதும் போல அமைந்துள்ளது. வெளிப்புற சுற்று பிராகாரத்தில் ஸ்ரீ முத்து விநாயகர் சன்னதி தனியாக அமைந்துள்ளது. முருகன் கருவறைக்கு வலதுபுறம் சிவபெருமானின் சன்னதி அமைந்துள்ளது. சிவபெருமான் சன்னதி முன்பு பலிபீடம், அழகான நந்தி அமைந்துள்ளது. சிவபெருமான் லிங்க வடிவத்தில் காட்சியளிக்கின்றார். சிவபெருமான் முன்பு சிறிய நந்தியும் காணப்படுகிறது. அதே கருவறையில் அம்மன் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அழகாக காட்சியளிக்கின்றாள். மற்றும் சுற்றுப்பாதையில் காலபைரவ சன்னதி, நவகிரக சன்னதி, சூரியன் குதிரை பூட்டிய தேரில் வருவது போன்ற அழகான சன்னதிகள் அமைந்துள்ளன. மற்றும் முருகப்பெருமான் தன் துணைவியாருடன் சுயம்பாக கிடைக்கப்பெற்ற இடத்தை இந்த ஆலயத்தில் பாதுகாத்து வருகின்றனர். சரியாக ஜூன் 3ஆம் தேதி 1976ஆம் ஆண்டு காலை 8:30 மணி அளவில் வண்டி பாதை சமன் செய்யும் பொருட்டு முருகன், வள்ளி, தேவானை ஆகிய 3 மூலவர் சிலைகளும் சுயம்பாக கிடைத்து உள்ள இடம் இது. இந்த கோயில் போனீங்கன்னா அந்த இடத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் திறந்திருக்கும். இக்கோயிலுக்கு அருகில் அருள்மிகு ஸ்ரீ சவுந்தரவல்லி சமேத ஸ்ரீ கரிகிருஷ்ண பெருமாள் திருக்கோயிலும் அமைந்துள்ளது.
இந்த ஆலயம் எளிமையான நுழைவாயிலை கொண்டுள்ளது. பலிபீடம் கடந்து கருடாழ்வார் சன்னதி பெருமாளை பார்த்தவாறு அமைந்துள்ளது. இங்குள்ள பெருமாள் கரிகிருஷ்ண பெருமாளாக சவுந்தரவல்லி தாயாருடன் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றார். வெளிப்புற பிரகாரத்தில் சக்கரத்தாழ்வார், யோக நரசிம்மர், ராமானுஜர், ஆதிகேசவன் சன்னதி மற்றும் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் சன்னதியும் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளது. இந்த முருகன் கோயிலுக்கு போகும் பொழுது இந்த பெருமாள் கோயிலையும் மிஸ் பண்ணாம பாருங்க. 6 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் சுயம்பு முருகன் கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் சரவண பவா. நன்றி, வணக்கம்.